தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக பெரும்புகழ் போற்றும் நிகழ்வு பெருவிழா அப்படிங்கிறது பார்க்கப்பட்டது. 18/7/2025 ஒரு 5 மாதங்களுக்கு முன்பு வந்து நடத்தியிருப்பாருங்க. ஸோ இது எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கும் ஐயா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கும் ஐயா மாசி ராஜா அவர்களுக்குமான ஒரு முப்பெரும் விழா மாதிரி நடத்தியிருந்திருப்பாரு. ஸோ இதே போன்ற ஒரு நிகழ்வை தற்பொழுதைய சூழலாக நான் பாரி அவர்களுமே கலந்து கொள்ள இருக்கிறார் ஒரு நிகழ்வில் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ சமீபத்தில் வந்து தமிழ் தேசிய இயக்கம் தொடங்க போவதாக அறிவித்திருந்தார் அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ இதை தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளையுமே வந்து பங்கேற்றிருக்கிறார் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. ஸோ இதை தொடர்ந்து இன்றைய தினம் திருவண்ணாமலையில் தமிழர் பேரினம் பறையர் பேரினம் சார்பாக ஒரு நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. ஸோ இந்த நிகழ்வில் வந்து அண்ணன் பாரி அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ எந்த லொகேஷன் அப்படிங்கிறத ஒரு முறை நான் சொல்லிடுறேன். திருவண்ணாமலையில் இன்று தமிழ்நாடு பறையர் நலச்சங்கம் முன்னெடுக்கும் பறையர் பேரினத்தின் முப்பெரும் விழா அப்படிங்கிற இந்த நிகழ்வு வந்து நடக்க இருக்கிறதுங்க. ஸோ இங்கேயுமே வந்து ஐயா அயோத்திதாச பண்டிதர், ஐயா ரெட்டமலை சீனிவாசனார், ஐயா MC ராஜா அவர்கள் தான் வந்து முப்பெரும் விழாவுக்கான ஒரு முக்கிய கதாநாயகர்களாக வந்து பார்க்கப்படுகிறார்கள். ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது உண்ணாமலை திருமண மண்டபம் அப்படிங்கிற மண்டபத்தில் 54 செட்டி தெரு திருவண்ணாமலையில் அப்படிங்கிற இந்த பகுதி நடக்க இருக்கிறதுங்க. மதியம் 12 மணிக்கு மேல் வந்து நடக்க இருக்கிறது. இன்றைய தினம் வாய்ப்பு உள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள். திரு பாரிசாலன் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார் அப்படிங்கிறதுமே பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ பல்வேறு தமிழ் தேசிய இயக்கங்கள் முன்னெடுக்கின்ற இது போன்ற நிகழ்வுகளின் வாயிலாகத்தான் நாம பல்வேறு ஆளுமைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். இதுவரைக்கும் அண்ணன் சீமானுடைய வருகைக்கு பின்புதான் ஐயா ரெட்டமலை சீனிவாசனாருடைய பங்களிப்புகள் அப்படிங்கிறது இந்த சமூக மக்களுக்கு எவ்வளவு இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம உணர முடிந்தது. ஐயா அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் ஐயா ரெட்டமலை சீனிவாசனார் அப்படிங்கிறத இதன் மூலமா நமக்கு தெரிந்து கொள்ள முடிந்தது. அதே போல வந்து ஐயா அயோத்திதாச பண்டிதர்கள் குறித்து அண்ணன் சீமானுடைய வருகைக்கு பின்பு தான் அதிகமான தமிழ் தேசியவாதிகளுக்கு மத்தியிலிருந்து தெரிய வந்தது. அதே போல ஐயா MC ராஜா அவர்கள் குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில் பேசி வந்தார். ஸோ தற்பொழுதைய சூழல் அதே போன்று புதியதாக இயக்கம் தொடங்குகின்ற அண்ணன் பாரி அவர்களுமே வந்து இந்த மூன்று நபர்களை முன்வைத்து முப்பெரு விழா வந்து நடத்தியிருக்கிறார்கள். ஸோ இந்த காணொலி வெளியானாலுமே அது குறித்து நம்ம கண்டிப்பாக பேசுவோம். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்றைய தினம் இன்று மதியம் வந்து திருவண்ணாமலை நடக்க இருக்கிறது. அவர்களே வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள். இதை குறித்தான உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.